Hi all, happy weekend. Last week வந்து நாங்கள் வந்து ஒரு 2 டேஸ் ட்ரிப் போயிருந்தோம். அதை பற்றின vlog தான் இது. As usual it's a sudden trip தான் நாங்கள் பிளான் பண்ணி போயிருந்தோம். நாளைக்கு போகிறோன்னா இன்றைக்கி நைட்டு பேசி ஓகே போயிடலாம் அப்படின்னு கிளம்புன ட்ரிப் தான் இந்த ட்ரிப்பும். ஏர்லி மார்னிங் கிளம்பணும் அப்படின்றதுனால ஏர்லி மார்னிங் எழுந்தாச்சு. எழுந்ததுமே வந்து பால்கனி டோர்ஸை திறந்ததும் என்னோடய எப்போவுமே நார்மல் ரொட்டீனில் முதல் வேலை வந்து லவ் பேர்ட்ஸ் தான். மார்னிங் ப்ரஷ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு பால் வச்சுட்டு நான் நேராக பால்கனி டோர்ஸ் கிட்ட தான் வருவேன். வந்ததும் இவங்களோட அந்த நெட்டை ஃபுல்லாக எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணுறது, அவங்களுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு தேவையா, தண்ணி இருக்கான்ட்டு செக் பண்ணுறது தான் என்னோடய டெய்லி ரொட்டீனோட ஃபஸ்ட் வேலையாகவே இருக்கும். அன்றைக்கும் அதை தான் நான் பண்ணேன். அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கற்பூரவள்ளி சாப்பிட்றது வந்து ரொம்ப பிடிக்கும். டெய்லியுமே நான் இதை வந்து ஒரு 4 இலை பறித்து போடுவேன். அதை நம்ம எடுத்துகிட்டு பெருக்கிறோம் அப்படின்னாலே போதும், எல்லாரும் அந்த டோர்கிட்ட வந்து உட்காந்துருவாங்க. அவங்களுக்கும் சாப்பிட்றது அது அவ்வளோ குஷியாக சாப்பிடுவாங்க. கற்பூரவல்லின்னு இல்லை, சம்டைம்ஸ் நான் கொத்தமல்லியோட அந்த ரூட் பார்ட் இருக்குது இல்லைங்களா, அதை மட்டும் கூட கட் பண்ணி போடுவேன். இப்போ கொத்தமல்லி விலைன்றதுனால கற்பூரவல்லி தான். ஸோ மார்னிங் எப்பவும் போல் அம்மா வந்து இன்றைக்கி காஃபி போட்டுட்டாங்க. நான் இந்த ரொட்டீன்லாம் பார்க்கறதுக்குள்ளே நம்ம ட்ரிப்பு போகிறோம் அப்படின்றதுனால எந்த அளவுக்கு வீடு வந்து ஏற கட்டி வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் வந்து ஏற கட்டி வச்சுருவேன். ஏன்னா ட்ரிப்லேருந்து வரும்போது நம்ம எவ்வளோ டயர்டாக வரப்போகிறோன்றது நமக்கே தெரியாது. ஸோ வீடு ஓரளவு செட்டில்டாக இருந்ததுன்னா நம்ம வந்தோடனே ரொட்டீனை பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். என்னோடய தங்கச்சி பாப்பாவுக்கு வந்து 1 இயர் ஆகுது. ஸோ எங்கே நாங்கள் ட்ரிப்பு போகிறதா இருந்தாலும் மோஸ்ட்லி அவங்களுக்கு வந்து பாப்பாவுக்கு கொஞ்சம் செஞ்சு தான் நாங்கள் எடுத்துகிட்டு போவோம் ஃபுட்டு. இன்னும் பாப்பாவுக்கு வந்து வெளி ஃபுட்ஸ்லாம் எதுவும் கொடுத்து பழகலை. எங்கே போனாலுமே நாங்கள் வந்துட்டு எல்லாமே எடுத்துகிட்டு போயிடுது. அது உங்களுக்கு எங்கே போனாலும் அங்கே போய் நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம். இல்லை ஒன் டே ட்ரிப்னால் நாங்கள் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுறது. அந்த மாதிரி தான் கொடுத்து இன்னும் வச்சிட்ருக்கோம் பாப்பாவை. ஸோ அன்றைக்கி அதே மாதிரி தான் பாப்பாவுக்கு பருப்பு சாதம் மட்டும் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா தங்கச்சிக்கு வந்து பேக்கிங் எல்லாமே வேலை இருக்கும். ஸோ நம்ம இதை சின்ன சின்ன வேலைலாம் நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணேன். அதுக்கப்புறம் நம்ம வீட்டு குட்டீஸ் 2 பேருக்கும் பால் ரெடி கொடுத்தா தான் அவங்க மார்னிங் வேக்கப்பே ஆவாங்க. இது நாங்கள் ஏர்லி மார்னிங் கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பணும் அப்படின்றதுனால அவங்கள வேக்கப் பண்ணுறதுக்காக பாலை கொடுத்து வேக்கப் பண்ணோம். அதுக்கப்புறமா ரெடி ஆகிட்டு எவ்வளோக்கு எவ்வளோ காரில் லோட் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ லோட் பண்ணி நாங்கள் கிளம்பிட்டோம்.
அரோகரா அரோகரா.
அவரை தொழுதால் போதும் நல்லதே நடக்கும். ஆனைமுகனை தொழுதால் நவக்கிரகங்களும் மகிழும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும்.
எப்போ ட்ரிப் கிளம்புறதா இருந்தாலுமே முதல்ல விநாயகர் பாட்டு போட்டுட்டு முருகருக்கு அரோகராவை போட்டுட்டு தான் நாங்கள் ட்ரிப் கிளம்புவோம். அன்றைக்கும் அதே மாதிரி தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம் ட்ரிப்பை. ஆனால் என்ன ஒரு சேஞ்சஸ்னால் அன்றைக்கி போகிறதே விநாயகர் பார்க்க தான். ஆமாம், நாங்கள் பிள்ளையார்பட்டிக்கு தான் கிளம்புனோம். ஒரு 2-3 நாளாகவே பிள்ளையார்பட்டினை பற்றின டாக் வீட்டில் நிறைய போயிட்டே இருந்துச்சு. சரி பிள்ளையாரை போய் பார்த்துட்டு வந்துடலான்ற ஆசை எங்களுக்குள்ளே ஜாஸ்தி வந்துருச்சு. அப்படின்னு சொன்ன உடனே கோவிலுக்குன்னு ஒன்று கிளம்பிட்டோம். மழையாக இருந்தனால கொஞ்சம் யோசிச்சுட்டே இருந்தோம், மழையாக இருக்கே குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகிறோமே அப்படின்னு. கரெக்டாக அன்றைக்கி முன்னாடி நாள் பார்த்திங்கன்னா சுத்தமாக மழையே இல்லை. எல்லாத்தையும் கூகுள் பண்ணி பார்த்தோம், திருச்சிலேயும் மழை இல்லைன்னு தெரிஞ்சுது. சரி உடனே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இந்த ட்ரிப் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் நாங்கள் ஒரே காரில் வந்து ரெண்டு ஃபேமிலியுமே, என் ஃபேமிலி, சிஸ்டர் ஃபேமிலி, அம்மா எல்லாருமே கிளம்பிட்டோம் ஒரே காரில். மார்னிங் ஒரு 8 o'clock போல் நாங்கள் வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மார்னிங் கொஞ்சம் ஏர்லியாக கிளம்பணும் அப்படின்ட்டு தான் பிளான் பண்ணோம். பட் குழந்தைங்கள எழுப்பி கிளப்பும் போது இப்படி தான் பண்ண முடிஞ்சுது ஆக்சுவலி. ஓகேன்னு சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட் வந்து நாங்கள் வெளியில் ஹோட்டலில் தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் குழந்தைங்களுக்கு வந்து ஜூஸு, இளநீர் அப்படின்னு அங்கங்கே கொஞ்சம் நின்று நின்று தான் போனோம். ஏன்னா ட்ராவலிங் டைமில் அவங்களுக்கு டீஹைட்ரேட் ஆகக்கூடாது, நமக்குமே நிறைய லிக்விட் எடுத்துக்கணுன்றதில் வந்து நாங்கள் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். மதியானம் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஸ்வின்ஸில் தான் நிறுத்தியிருந்தோம். இந்த ரோடு யூஸ் பண்ணி போயிருக்க வெஜிடேரியன் ஃபுட் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாருக்குமே அஸ்வின் ஹோட்டல் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். If not also இங்கே வந்து நல்லாவே இருந்தது ஆம்பியன்ஸ் ஃபுட் எல்லாமே. எங்களுக்கு ட்ரிப் சடன் அப்படின்றதுனால ஸ்நாக்ஸ் எதுவுமே நாங்கள் எடுத்துக்கல. ஸோ அங்கேயே ஸ்நாக்ஸ் எல்லாமே இருந்தது. குழந்தைங்க பார்த்தோன்னுமே இது வேணும் அது வேணும்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க கேட்டது எல்லாத்தையும் வாங்கியாச்சு. நமக்கு 2 நாளைக்கு ஸ்நாக்ஸ் என்னென்ன வேணும், இவங்களுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்லான்னு போனோம். ஆக்சுவலாக டேபிள் வந்து எங்களை அலாட் ஆகலை, கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் டேபிள் அலாட் ஆகிறதுக்கும் நாங்கள் இந்த பர்ச்சேஸ் முடிக்கிறதுக்கும் கரெக்டாக இருந்தது. அலாட் ஆனோடனே போயிட்டோம். வெஜ் மீல்ஸ் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். எல்லாருமே வெஜ் மீல்ஸ் ஆர்டர் பண்ணிட்டு ஃபுல் மீல்ஸ் வாங்கினா குழந்தைங்களுக்கு வந்து சாப்பிட முடியாது அப்படின்றதுனால பசங்க வந்து ஃப்ரைட் ரைஸ் கேட்டாங்க. சரின்னு அவங்களுக்கு ஃப்ரைட் ரைஸ் வாங்கி கொடுத்தாச்சு. அதனால் கொஞ்சம் சப்பாத்தி ஊட்டுறது, கொஞ்சம் ரச சாதம் ஊட்டுறதுன்னு அப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் சாதம், இந்த சாதமும் கொடுத்து தான் நாங்கள் கூட்டிகிட்டு போனோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு போகும்போது தான் எனக்கு தெரியும், என் தங்கச்சியும் என் தங்கச்சி ஹஸ்பண்டும் சொன்னாங்க, டைம் இருக்குது, நம்ம வந்து சமயபுரம் அம்மனை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு. எனக்கு அப்போ தான் தெரியும் இந்த வழியில தான் அந்த கோவில் இருக்குது அப்படின்னு. அவங்க ஏற்கனவே போயிருக்காங்க.
எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைமு. அம்மா தங்கச்சிலாம் ஏற்கனவே அம்மனை பார்த்துருக்காங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாகிடுச்சிங்க. நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். நான் இந்த ட்ரிப்பை வந்து அம்மா தங்கச்சிலாம் போகும்போது மிஸ் பண்ணிட்டேன்னு நான் ரொம்பவே நினச்சிருக்கேன். பட் அம்மன் என்னை பார்க்கணுன்னு நினச்சாங்களோ இல்லை எனக்காக காட்சி கொடுக்கணும்னு நினச்சாங்களான்னு தெரியல. ஆல் ஆஃப் அ சடன் வந்து நாங்கள் இந்த ட்ரிப்பில் வந்துட்டு இந்த கோவில் வந்து ஆட் ஆயிட்டாங்க. கோவிலோட நுழைவாயிலில் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு வைக்கிறதுக்கான இடம் வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு விளக்கு வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் கோவிலோட என்ட்ரன்ஸ்க்கே போகிற மாதிரி இருந்தது. இந்த கோவில் ஒரு பெரிய மண்டபம் மாதிரி, ஒரு நுழைவாயில் மண்டபம் மாதிரி இருந்தது. அந்த நுழைவாயில் மண்டபத்துக்குள்ளே வந்து ரெண்டு சைடுமே வந்து சின்ன சின்ன கடைகள் இருந்தது. சாமி படம், குங்குமம், மஞ்சள், ஒரு கோவில் வாசலில் இருக்கிற கடைகள் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி விளையாட்டு சாமான்கள் இப்படி எல்லாமே வச்சுருந்தாங்க அந்த ரெண்டு சைடு கடைகள்லுமே வந்துட்டு. அதுக்கப்புறம் வந்து அந்த ரூஃப் டாப் இருந்தது அந்த மண்டபத்தில். அந்த ரூஃபில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா அம்மனோட வரைபடம் வந்து இருந்தது. அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு தெரிஞ்ச அம்மன்களோட பேரை வந்து நான் என் பொண்ணுக்கு சொல்லிகிட்டே வந்தேன். நிறைய அம்மனோட பேர் எனக்கே தெரியலங்க. இது அம்மன் ஃபோட்டோ அப்படின்றது வந்து எனக்கு தெரியுது. ஆனால் அந்த அம்மனோட பேர் வந்து எனக்கு அவ்வளோவா தெரியல. கீழே எழுதியிருந்ததெல்லாம் பார்த்து பார்த்து ஓரளவு என் பொண்ணுக்கு சொல்லிகிட்டே வந்தேன் நான். எப்போ நாங்கள் கோவில் போனாலுமே எங்கள் அப்பா வந்து அந்த கோவிலோட வரலாறு, இந்த கோவில் எப்படி உருவாச்சு, இந்த கோவில் யாரால் கட்டப்பட்டுச்சு, இந்த கோவிலோட வழிபாடுகள் முறைகள் என்னென்ன, இங்கே வழிபட்டால் என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும், எப்படி வழிபடணும் இந்த கோவிலில், இப்படி எல்லா விஷயங்களுமே எப்போ நாங்கள் கோவில் போனாலும் ஒன்று அந்த ட்ராவலிங் டைம் இல்லை ட்ராவலிங் டைம் முடித்ததுக்கப்புறமா எங்கள் அப்பா வந்து எங்களுக்கு எடுத்து சொல்வாருங்க. இன்றைக்கி வந்து எங்கள் அப்பா எங்கள் கூட இல்லை. அப்போது வந்து எனக்கு அதை சொல்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தது. ஒரு வயசானவங்க நம்ம வீட்டில் இருக்கும்போது அந்த தாத்தா பாட்டியோட உறவு வந்து எப்படி முக்கியன்றது வந்து அன்னைக்கு எனக்கு புரிஞ்சுது. எங்கள் அப்பா இருந்திருந்தா என் பொண்ணோட கேள்வி எல்லாத்துக்குமே பதில் சொல்லியிருப்பாரேன்னு தோணுச்சு. ஆனால் இந்த பழக்கத்தை நம்ம விடக்கூடாதுன்னு தோணுச்சு. அப்போ நான் என்ன பண்ணேன்னா, என் பொண்ணுக்கு வந்து என்ன அளவுக்கு சொல்லி அப்போ சமாதானப்படுத்த முடியுமோ சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வந்து கூகுள் பண்ணி பார்த்தேங்க. எனக்கு தெரிஞ்ச வரலாறு நான் என்ன என் பொண்ணுக்கு சொன்னனோ அதையே நான் உங்களுக்கும் சொல்கிறேன். நான் சொல்ல வர்றதில் ஏதாவது தவறு இருந்தாலோ இல்லை ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சது இருந்தாலோ கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், என் பொண்ணுக்கும் சொல்லி கொடுக்குறேன். திருச்சி ஸ்ரீரங்க அரங்கநாதர் கோவில் எல்லாருக்குமே தெரியும். அந்த அரங்கநாதர் கோவிலில் வந்து வைணவி அப்படின்னு மாரியம்மன் சிலை இருக்குங்களாங்க. இந்த வைணவின்றவங்க வந்து ஸ்ரீரங்க அரங்கநாதரோட தங்கச்சி முறைன்னு சொல்கிறாங்க. ஒரு நாள் இந்த வைணவி அம்மன் வந்துட்டு ரொம்ப உக்கிரமாயிட்டாங்க.
கோவில் ஐயர் வந்து வைணவி என்ற மாரியம்மனை வந்து அங்கேருந்து தூக்கிட்டு நம்ம கண்ணூர் அரண்மனை மேட்டில் கொண்டு போய் வச்சிடலான்னு கிளம்பிட்டாருங்களாம். அவர் வந்து வடக்க நோக்கி போய்கிட்டே இருக்கும் போது அவருக்கு வந்து கொஞ்சம் இளைப்பாறலான்னு தோணுச்சாம். அப்போது இனாம் சமயபுரம் என்ன இடத்துல வந்து அம்மனை இறக்கி வச்சுட்டு அவர் கொஞ்ச நேரம் இளைப்பாறினாராம். அப்போது அந்த வழியாக போன மக்கள் எல்லாருமே அம்மனை தரிசித்து கும்பிட்டுட்டு தான் போனாங்களாம். அதுக்கப்புறம் அந்த ஐயர் வந்து அம்மனை எடுத்து கண்ணனூர் அரண்மனை மேட்டில் கொண்டு போய் உட்கார வச்சுட்டாராம். அதாவது இப்போ நம்ம சமயபுரம் மாரியம்மனாக கும்பிடுற அம்மன் இருக்கிற இடமா. சோழர் விஜயநகர மன்னர் வந்து தென்னாட்டு மீது படையெடுத்து வந்தாராம். அப்போ ஒரு படையெடுத்து வரும்போது இந்த கண்ணனூர் இடத்துல தான் முகாமிட்டு இருந்தாராம். அப்போது அவர் இந்த அம்மனை தரிசித்து சபதம் எடுத்தாராம். நீங்கள் எனக்கு வெற்றி பெறுற மாதிரி அமைச்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து கோவில் கட்டி தரேன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அவரும் வெற்றி பெற்றாராம். அப்போது இந்த கோவிலை கட்டினாங்களாம். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு 400 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. இந்த அம்மன் சிலை வந்து பார்த்திங்கன்னா மற்ற அம்மன் சிலைகள் உருவாக்க மாதிரி பல பாரம்பரிய கல் சிலைகளாக உருவாக்கப்படலைங்களாம். இந்த அம்மன் முழுக்க முழுக்க மணலிலும் களிமண்ணிலும் பல மூலிகை மருத்துவ மூலிகைகள் சேர்த்து தான் இந்த அம்மன் சிலையை வந்து செஞ்சு வச்சுருக்காங்களாம். அதனால இந்த அம்மனுக்கு எந்த வகை அபிஷேகமும் செய்ய மாட்டாங்களாம். வெறும் பூவால் மட்டும்தான் அபிஷேகம் பண்ணுவாங்களாம். அதுக்கு பதிலாக அம்மனோட சிலை வந்து சின்னதாக கல் சிலையாக செஞ்சு வச்சுருக்காங்களாம். அந்த அம்மனுக்கு தான் வந்து எல்லா வகையான அபிஷேகமும் செய்வாங்களாம். இந்த அம்மன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவங்களாம். எந்த நோய் நொடி இருந்தாலுமே இந்த அம்மனை நாடி வந்தால் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அம்மன் வந்து குழந்தை பாக்கியம் தர்றதுல ரொம்ப சக்தி வாய்ந்தவங்கன்னு சொல்கிறாங்க. குழந்தை வரம் தேடி இந்த அம்மனை வந்து பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை பிறக்கும்னு ஒரு ஐதீகமாக இந்த கோவிலில் சொல்கிறாங்க. இந்த மூலவரான மாரியம்மன் வந்து 8 கைகளுடனும் தலைமாலை கழுத்துலையும் சர்ப கொடையுடனும் 3 அசுரர்களின் தலைகளை தன் காலால் மிதித்தும் தன் சிம்மாசனத்தில் வீற்றிருக்கும்படி தான் அம்மன் இருக்கிறாங்க. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் 5:30லேருந்து நைட்டு 9:30 வரைக்குமே ஓப்பனில் தாங்க இருக்கும். எப்போ வேணால் நம்ம போய் அம்மனை பார்க்கலாம். அதுக்கப்புறம் என்ன, என்னோடய வேண்டுதல் எல்லாத்தையும் அந்த அம்மனோட காலடியில் வச்சுட்டு ரொம்ப மன திருப்தியாக அந்த சாந்த ரூபியை பார்த்துட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பி பிள்ளையார்பட்டி ஹீரோவை பார்க்க பிள்ளையார்பட்டி வந்து ரீச் ஆயாச்சுங்க. அங்கே ரூம் எடுத்தாச்சு. மார்னிங் வந்து கோவிலுக்கு போக வேண்டியதுதான். நான் சொன்ன வரலாறுல ஏதாவது தவறு இருந்தாலோ இல்லை வேறு ஏதாவது சேஞ்சஸ் இருந்தாலோ அடிஷ்னலாக ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சாலோ எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், எங்கள் வீட்டு பாப்பாங்களுக்கும் நான் சொல்லித்தரேன். ஓகே, நாளைக்கு பிள்ளையார்பட்டியில் என்னென்ன பார்த்தோம் அந்த கோவிலோட சிறப்புகளோடு சந்திக்கிறேன். Till then, bye bye.